At next, I request Maulana Maulavi A. Faizullah Bukhari BBA, MA, M.Phil, துணை செயலாளர், தமிழ் மாநில இமாம்கள் பேரவை, முதல்வர், ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரி, சேலம். Ustad, please give some words to us.
அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் யா சய்யிதி. கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, உஸ்தாதுமார்களே, பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய மாணவ கண்மணிகளே, நாங்கள் இங்கே ஒரு நிக்காவுக்காக வந்திருந்தோம். நான் நம்முடைய கண்ணியத்துக்குரிய முதல்வர் தாரிக் பிலாலி ஆலிம் அவர்களுடைய ஃபேஸ்புக்கை டெய்லி பார்த்துட்டு தான் இருப்பேன். யாராவது ஒருத்தவங்க ஃப்ளாக் ஹோஸ்டிங் நடந்துகிட்டே இருக்கும், சீஃப் கெஸ்ட் வந்துகிட்டே இருப்பாங்க. அதை நான் கவனித்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் கூட இது திடீர்னு ஏற்பாடு செய்யப்பட்ட ஏற்பாடு. அதனால் நிறைய பேசுறதுக்கான நேரமும் இல்லை. காலையிலேருந்து 6 மணிக்கு புறப்பட்டோம். வர வழியெல்லாம் கொஞ்சம் நேரம் நின்று ஒரு பயண களைப்பில் இருக்கோம். இருந்தாலும் மாணவர்கள் இடத்துல பேசும் பொழுது, இங்கே உள்ளே நுழையும் பொழுது நாங்கள் ஓதுகின்ற காலமும் நாங்கள் ஓதிய நினைவலைகளும் எங்களுக்கு வந்து போகும். காரணம், நாங்களும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலிருந்து தான் வந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா உங்களுடைய இல்மை பயனுள்ள இல்மாக ஆக்கி தருவானாக. 2-3 செய்திகளை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்கள் சாபத்தினுடைய நிறுவன ஹசரத் கண்ணியத்துக்குரிய உங்கள் ஆலா ஹசரத் என்று நீங்கள் அழைக்கக்கூடிய ஹசரத் அவர்களை 2008 நான் மதரசாவிலே ஓதும் பொழுது எங்களுடைய உஸ்தாத் அவர்கள் ஒரு வேலை நிமித்தமாக அப்பொழுது பிலாலியா அரபிக் கல்லூரிக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. சரி, பொதுவாக ஒரு மதரசாவில் முதல்வர் அப்படின்னாவே ரூம் ஒரு டெரராக இருக்கும், அவர் வரும்பொழுதும் ஒரு வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ரூமில் தான் உட்கார வச்சாங்க. இப்போ எப்படி ஒரு ரூமில் உட்கார வச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு சின்ன ரூமில் உட்கார வச்சாங்க. உஸ்தாத் வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு புல்லட்டுன்னு நினைக்கிறேன், புல்லட்டாக டூ வீலராக ஞாபகம் இல்லை. அதில் அரிசி மூட்டை காய்கறி எல்லாம் கட்டி வச்சு அதை கொண்டு வந்து மதரசாவில் இறக்கிட்டு இருக்கும் பொழுது தான் நான் நினச்சேன் யாரோ வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு. அப்போ தான் ஒரு மாணவர் சொன்னாங்க, இவர் தான் இந்த மதரசாவினுடைய முதல்வர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்படி தான் முத முதல்ல பார்த்தேன். யார் ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கிறாங்களோ அவர்கள் தான் என்றைக்குமே ஒரு சாதனை பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்கள் உஸ்தாது ஒரு பெரிய உதாரணம் நான் பார்த்த வகையில். ரெண்டாவது என்னன்னு சொன்னால், இன்றைக்கி வரக்கூடிய ஆலிம்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால், ஒன்று மைக்கை பிடிச்சி சதீதி நசத்து மாதிரியும் அபுத்தாய் ரசத்து மாதிரியும் பெரிய பேச்சாளர் ஆயிடணும், அல்லது அஜீஸ் ஹசரத் மாதிரி பெரிய எழுத்தாளர் ஆயிடணும். வாரம் ஜும்மா குறிப்பு, நம்ம ஒரு யூடியூப் சேனலை உருவாக்குனா அதில் சப்ஸ்கிரைப் வந்து நிறைய நம்ம பயானை கேட்டு ரொம்ப அழகாக பேசுகிறாரு அப்படின்லாம் நிறைய பேர் வெளியில் வரவங்க அப்படி தான் யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய செய்தி, எங்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி ஷிஹாபுத்தீன் மஹலர் ஹசரத் அவர்கள் ஒரு பேரவை நடத்திட்டுருக்கோம், தமிழ் மாநில இமாம்கள் பேரவை. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர்களை ஒரு முன்மாதிரியாக வைத்து சொல்வது, எழுதுறதுக்கு லட்சம் பேர் இருக்காங்க. இப்போது நீ எடுத்து பாருங்களேன், நிறைய பேர் எழுதுகிறாங்க, குறிப்பு கொடுக்குறாங்க. பயான் பேசுறதுக்கு ஒருத்தர் பேசுகிறார், ஸ்கிப் பண்ணிடாதீங்க வீடியோ, ஒரே ஒரு ஹதீஸ் சொல்கிறேன் கேட்டுட்டு அப்புறம் ஸ்கிப் பண்ணுங்கள், இப்படிலாம் இறங்கிட்டாங்க. அதனால் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. யார் உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்னு சொன்னால், உமர் அலி அல்லாஹ்வுடைய சம்பவம் கேள்விப்படுவீங்க. நைட்டில் ஊர்வலம் அவர்கள் ஒவ்வொரு ஹலீஃபாக்கள் ஊர்வலம் மாறு வேஷத்தில் போவாங்க. அப்போது ஒரு பெண்மணி குழந்தைகளை வச்சுட்டு உணவுக்கு தவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ என்னம்மா தேவைன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி உணவுனுடைய தேவை இருக்கணுன்னே பைத்துல் மாலில் அவங்களே போய் உணவை சுமந்து வந்து சமைச்சு கொடுத்தாங்க என்று நாம் வரலாறு பார்க்குறோம். அப்படி ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் தான் நிறைய பேர் இப்போ தேவை. ஆலிம்கள் வெறும் மைக்கை பிடிச்சி பயான் பேசுகிறவங்க நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர் இல்லை, லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. எழுதுறதுக்கு லட்சக்கணக்கில் இருக்காங்க. எப்படி ஃபீல்டு ஒர்க்குனா, ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒருத்தருடைய தேவை என்னவென்று நிறைவேற்றுவதும் வழிகாட்டுவதும் மஸ்ஜிதினுடைய மிக முக்கியமான வழி. ஒரு இடத்துல எங்களுடைய சேலத்தில் ஜங்ஷன் பகுதியில் ஒரு தாயும் ஒரு 35 வயது மிக்க ஒரு மகளும் சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க. லெட்டர் என்னன்னு எடுத்து படித்து பார்த்தோம். அந்த பொண்ணுக்கு 35 வயசாகி கல்யாணம் ஆகலை. அந்த அம்மாவுக்கும் வழி தெரியல. எல்லாரும் வரவங்க போகிறவங்களாம் ஏன் உன் குழந்தைய வச்சுருக்க, மகளை வச்சுருக்க கேட்டே இருந்தாங்க. இப்போ சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அந்த செய்தி எங்களுடைய தமிழ் மாநில இமாம்கள் பேரவைக்கு தெரிந்திருந்தால் வருடம் வருடம் இலவச திருமண நிக்காவை செஞ்சுக்கணும். சும்மா இல்லை, அதை களத்தில் போய் அந்த ஜோடிகள் எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு என்கொயரி, அவங்களுக்கான நிக்கா கவுன்சிலிங், அந்த நிக்கா கவுன்சிலிங் கூட கண்ணியத்துக்குரிய இப்ராஹிம் மக்தூமி ஹசரத் மூலமாக பண்ணுறோம். ஃபீல்டு ஒர்க்கு இன்றைக்கி உலமாக்கள்கிட்ட குறைஞ்சி போயிடுச்சு. என்ன எதிர்பார்க்குறாங்க, நான் முடிச்சுட்டு வந்தவொடனே நல்ல ஒரு மஸ்ஜித் அல்ல நல்ல ஒரு முதரிஸ் ஆகிட்டா, நல்ல பயான் பண்ணிட்டா, மறுபடியும் மறுபடியும் அவங்கள கூப்பிட்டா, ஃபேமஸ் ஆகிட்டா நம்ம ஒரு இடத்துல உட்காரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நீங்கள் தயவு செய்து நினைக்காதீங்க. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்ய வேண்டும். ஃபீல்டு ஒர்க்கர்ஸாக வரணும். அப்படி வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதற்குண்டான விலை மதிப்பு உயர்வானது அல்லாஹ்விடத்தில். அப்படி தான் பழைய மூத்த உலமாக்கள் இருந்தாங்க. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இதில் ஒரு ஹதியா வந்து குறைச்சல் தான். நீங்கள் இமாமத்தில் சேர்ந்தாலும் சரி, தர்ஸில் சேர்ந்தாலும் சரி, மிஞ்சி போனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகம் கிடையாது. அப்படி இருந்தும் நாம் ஏன் இங்கே வருகிறோம் என்றால், கண்ணியத்துக்குரிய மருவம் உமர் ஃபாரூக் தாவூதி ஹசரத் சொல்லுவாங்க, உலமாக்களுடைய ஆசையை அல்லாஹ் எப்பொழுதுமே நிறைவேற்றுறது கிடையாது. உலமாக்களின் தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். விளங்குதுங்களா? அதனால் நம்முடைய தேவையும் ஆசையும் நம்ம ஒரு வட்டத்தில் வச்சு வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதே நேரத்தில் நம்முடைய கனவுகளும் நம்முடைய எண்ணங்களும் விரிந்ததாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் சமுதாயத்தினுடைய மக்கள் நம் பின்னால் வருவாங்க கண்டிப்பாக. நாம் முதல்ல முத்தக்கின்களாகவும் உலக ஆசைக்கு ஆசைப்படாதவர்களும் பணம் பொருளாதாரத்துக்கு ஆசைப்படாமல் நம்ம சமுதாயத்துக்கு தியாகம் செய்கிறதுல நாம் முதல்ல முதன்மையானவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிக்கும். நாம் அதுக்கு தியாகம் செஞ்சு தான் ஆகணும். அதே நேரத்தில் நம்முடைய பொருளாதார தேவையும் பூர்த்தி செய்தவர்களாக வாழ்வதற்கு உங்களுக்கு ஒரு டபுள் எஜுகேஷன் கிடச்சிருக்கு. அதனால் அல்லாஹ் தாலா நல்ல ஒரு கல்வி உங்களுக்கு கொடுத்துருக்கிறான், நல்ல ஒரு உஸ்தாதுமார்களை வழங்கியுள்ளான், நல்ல சூழ்நிலை. இன்றைக்கி காலத்தில் ஒரு காலேஜில் ஒரு மாணவன் படித்தால் அவன் போதைக்கு அடிமையாகிறான், அல்லது காதல் மோகங்களில் விழுவுறான். நீங்களே நியூஸ் நிறைய பார்க்குறீங்க. தாய் தந்தை என்று பாராமல் கொலை செய்கிறான். ஒரு தங்கச்சியை அவனை நம்பி விட்டுட்டு போக முடியல வீட்டில். இப்படியெல்லாம் சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இங்கே இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் காலல்லா கால ரசூல் என்று வாழ்கிறீங்க. அதனால் எண்ணங்களை உயர்வாக வைக்கணும். உடனே ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கிறத என்றைக்குமே நினைக்கக்கூடாது. ஒரு செய்தியை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்கிறேன்னு ஒரு சின்ன விஷயம். அந்த கிதாப் அரபி கிதாபில் படித்தது தான். அல்லாஹ் தாலா அது உங்களுக்கும் எனக்கும் பயனுள்ளதாக ஆக்கி தருவானாக. ஒரு இளைஞன் வந்து பொதுவாக இன்றைக்கி வந்து இளைஞன் நான் சொன்ன மாதிரி சினிமா மோகத்தில் இருக்கிறதுனால ஒரு பாட்டில் வளர்ச்சி அடைகிற மாதிரி பார்த்தோன்னே வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறாங்க. அதில் நான் படித்த செய்தி, ஒரு இளைஞனுக்கு அவங்க தகப்பனார் திட்டிகிட்டே இருக்கார், நீ எப்போ தான் உருப்பட போகிற, எப்போ தான் நீ வந்து வாழ்க்கையில் வளர போகிற. அவனுக்கு மனசில் ஒரு வேகம் வந்துருச்சு, இன்றைக்கி எப்படியாவது மார்க்கெட் சந்தைக்கு போய் ஏதாவது வியாபாரம் பண்ணி உடனே பெரிய ஆளாயிடும். இன்றைக்கி நம்ம நினைக்கிற மாதிரி உடனே பெரிய பங்களா, உடனே வந்தோடனே நல்ல அதியா. அப்போ ஒரு எண்ணெய் வியாபாரி வந்தாராம். அந்த எண்ணெய் வியாபாரி சொன்னாராம், என் எண்ணெய் பீப்பா தானே அன்னைக்கு பெரிய டின்னில் தான் வச்சுருப்பாங்க, இதை தூக்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் கொடுக்கணும், இதோடைய மதிப்பு 150 திர்ஹம், நீ தூக்கிட்டு வந்தனா உனக்கு 3 திர்ஹம் கொடுப்பேன்னா. இப்போ இதை தூக்கிட்டு வந்து அவன் கொடுக்கணுங்கிறது அவனுடைய வேலை இல்லையா, இதுதான் ஒர்க்கு. இப்போ அவன் தூக்க ஆரம்பித்து வச்சோடனே அப்படியே கனவு காண்றான். 3 திர்ஹம் வாங்கினோடனே 3 ஆடு வாங்கணும். 3 ஆடு வாங்கிட்டு அந்த 3 ஆடை அப்படியே டபுள் டபுளாக ஆக்கணும், அதை 3 6 ஆக்கணும், 6 12 ஆக்கணும், பெரிய பண்ணை வைக்கணும். ஆனால் இன்னும் கொண்டு போய் இறக்கலை, அந்த 3 திர்ஹம் கையில் வாங்கலை, போயிட்டு தான் இருக்கான். இப்படியே நினைக்கிறவன் ஆட்டு பண்ணை வைக்கணும், அப்புறம் மாட்டு பண்ணை, அதுக்கு ஒரு 10 பேர் வேலைக்கு வைக்கணும். கொண்டு போய் இறக்கவும் இல்லை, 3 திர்ஹம் இன்னும் வாங்கவும் இல்லை, அதுக்குள்ளே ஆளுங்களை வேறு வேலைக்கு வச்சாச்சு. இன்னும் கனவு முடியாமல் அப்படியே போகுது. அப்படியே கொஞ்சம் பெரிய பணக்காரன் ஆனவுடனே அந்த நாட்டில் அப்படியே ஃபேமஸ் ஆகணும், எல்லாரும் இவனை பற்றி பேசுகிறாங்க. பேசினோடனே அந்த நாட்டினுடைய மன்னர் அந்த இளவரசியை நிக்கா செஞ்சு வைக்க போகிறார். இப்படி நினச்சிட்டே வரோம். அடுத்த நாள் நிக்கா இன்னும் கொண்டு போய் வைக்கவும் இல்லை, 3 தெருவும் வாங்கவும் இல்லை. அடுத்த நாள் நிக்கா நடக்க போகிற நேரத்தில் நிக்கா நடந்து முடிஞ்ச உடனே இப்படி காலங்கள் போகுது. கொஞ்ச நாள் போன உடனே அந்த ராஜா இறந்து போயிட்டார். இப்போ எல்லாம் முடிவு பண்ணி சொல்கிறாங்க, இளவரசியை கட்டின இவர் தான் இந்த நாட்டுக்கு ராஜா ஆக போகணும்னு அடுத்த நாள் பட்டம் சூட்ட போகிறாங்க, முடி சூட்ட போகிறாங்க. போயிட்டே இருக்கும்போது கால் தடுக்கி கீழே விழுந்து என்ன பீப்பா உடஞ்சிருச்சு. பக்கத்தில் கூட வந்தவன் சொன்னான், உன்னால் எனக்கு 160 திரம் வீணாக போச்சுன்னு. அதுக்கு அவன் சொன்னான், உனக்காவது 160 தான் போச்சு, கொஞ்ச நேரம் விட்டுருந்தா நான் ராஜாவே ஆயிருப்பேன் இந்த நாட்டுக்குன்னு. இப்படி தான் பல பேர் பகல் கனவுல சுற்றுறாங்க. அதனால் அப்படி நாம் சுத்தாமல் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய விஷயங்களையும் தீர்வாக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா எல்லாரும் எங்களுக்காக துவா செய்யுங்க. உலமாக்கல் சேலத்தில் தமிழ் மாநில இமாம்கள் பேரவை என்ற பெயரில் இங்கே இருக்கிற எல்லா உலமாக்களும் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. நல்ல பல சேவைகள் செய்து கொண்டிருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எல்லாரும் அவங்களுடைய உடல் ஆஃபியத்துக்கு துவா செய்யணும். உடலுடைய ஆஃபியத்தும் பொருளாதாரமும் இருக்க வேண்டும். நீங்களும் முன்கள பணியாளர்களாக இன்ஷா அல்லாஹ் வர வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எல்லாம் வல்ல இறைவன் இந்த உஸ்தாதுமார்களை பொருந்திக் கொள்வானாக, இந்த மாணவ கண்மணிகளை பொருந்திக் கொள்வானாக. இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்ட உங்களுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் தாலா எங்களுக்கும் உடல் ஆஃபியத்தையும் உடல் நலனையும் தந்தருவானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.